தேர்தல் பத்திரங்கள் திட்டம் செல்லாது என உச்சநீதிமன்ற அரசியல் சாசன அமர்வு அதிரடி தீர்ப்பளித்துள்ளது. தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை எதிர்த்து தனியார் தொண்டு நிறுவனங்கள் மற்றும் மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஐந்து நீதிபதிகளும் ஒருமித்த தீர்ப்பை வழங்கினர். தேர்தல் பத்திரங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை மீறுவதாக உள்ளது என்று தெரிவித்த நீதிபதிகள், தேர்தல் பத்திர நிதி விவரங்களை வழங்காமல் இருப்பதற்கு உரிய காரணங்கள் தெரிவிக்கப்படவில்லை என்றனர். தேர்தல் பத்திரங்கள் மட்டுமே கருப்பு பணத்தை ஒழிக்க உதவாது என்றும், நன்கொடை தருவோர் விவரங்களை தெரிவிக்க தேவையில்லை என்பது வாக்காளரின் உரிமைகளை பறிப்பதாக உள்ளது என்றும் தெரிவித்தனர். தேர்தல் பத்திர திட்டம் வெளிப்படையாக இல்லை என்றும், குறைந்தபட்ச கட்டுப்பாடுகள் என்பது திருப்திகரமாக இல்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்தனர். தேர்தல் பத்திரங்கள் திட்டத்துக்காக நிறுவனங்கள் சட்டம், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் ஐடி சட்டங்களில் திருத்தம் செய்தது செல்லாது என்று கூறிய நீதிபதிகள் அந்த திருத்தங்களை ரத்து செய்வதாக தெரிவித்தனர். மேலும் தேர்தல் பத்திரங்கள் திட்டம் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக உள்ளது என்றும், அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்றும் தெரிவித்த நீதிபதிகள் அந்த சட்டம் செல்லாது என்றும் அதிரடி தீர்ப்பளித்தனர். மேலும் தேர்தல் பத்திரங்கள் வெளியிடுவதை நிறுத்துமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு நீதிபதிகள் ஆணையிட்டனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடை அளித்தவர்களின் பட்டியலை வெளியிடுமாறு பாரத ஸ்டேட் வங்கிக்கு ஆணையிட்ட நீதிபதிகள் மார்ச் ஆறாம் தேதிக்குள் அந்த பட்டியலை தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்குமாறு ஆணையிட்டனர். மேலும் தேர்தல் பத்திரம் மூலம் பெற்ற நன்கொடைகளை அதை வழங்கியவர்களுக்கே திருப்பி அளிக்கவும் நீதிபதிகள் ஆணையிட்டனர். இதனிடையே இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் அரசியல் கட்சிகளுக்கு கார்ப்பரேட் நிறுவனங்கள் மொத்தம் தொள்ளாயிரத்து எண்பது கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கியுள்ளன. இதில் தொன்னூறு விழுக்காடு, அதாவது அறுநூற்று பத்து கோடி ரூபாய் பாஜகவுக்கு சென்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.